யாரு இந்த ஆரவார பூ என் சட்டையின் மேல் குத்து
மொழி நான் மீசையெல்லாம் மென்மேனி நான்
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா dora BUJJI. ஆக்சுவலாக டோராவும் புஜ்ஜியும் பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் இந்த புஜ்ஜி போடுற ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இவங்க இதுக்கு முன்னாடி போட்டதை விட இப்போ வந்து கொஞ்சம் கிளாமராக காமிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அடுத்த ஒரு இதுக்கு அடுத்த ஒரு லவ்வுக்கு செட் பண்ண போகிறாங்களா, இல்லை ரொம்ப ஒரு கிளாமராக ரொம்ப ஒரு நயன்தாராவோட பேரழகாக மாறிட்டு வராங்க, இதுக்கு காரணம் இவங்களோட அழகின் ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னு கேட்கும்போது அது ஒரு ஃபில்டராக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபில்டரெல்லாம் போடுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டால் மட்டும்தான் தெரியும். ஸோ இப்படி நயன்தாராவோட பேரழகாக மாறிட்டு வர்றதுக்கான காரணம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.
தீக்குச்சி நான் தென்றாலுக்கு.
கண்களுக்குள் உன் முகத்தை நாட்டு நட்டேனே.